தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சின்ன புள்ள நெஞ்சுக்குள்ள சொல்ல ஒரு வார்த்தை இல்ல.
பிள்ளை ஸ்கூட்டில வராம நடந்து வரா. ராணி சொன்னதை மனசுல வச்சுட்டுதான் ஸ்கூட்டி இல்லாம நடந்து வரா.
பொட்ட புள்ள கண்ணுக்குள்ள கொஞ்சம் கூட கண்ணீர் இல்ல.
அம்மா, ஏம்மா நடந்து வர?
பஸ்ல போறேன்ப்பா.
ஏன் ஸ்கூட்டி என்னாச்சு?
அது எனக்கு வேண்டாம்ப்பா.
ஏண்டா அப்பா வாங்கி கொடுத்ததுமா?
இருக்கட்டும்ப்பா, எனக்கு வேண்டாம். நான் பஸ்ல போய்க்கிறேன். இனிமே நான் பழகிக்கிறேன்.
அவ சொன்னதை மனசுல வச்சுட்டாமா நீ இப்படி பேசுற?
அவங்க சரியா தானப்பா சொன்னாங்க. நான் ஸ்கூட்டில போக போய் தானே அவன் என்னைய வழிமறிச்சான். நான் பஸ்ல போயிருந்தோம்னா அவன் வந்திருக்க மாட்டான் தானே. அதனால எனக்கு ஸ்கூட்டி வேண்டாம்ப்பா, நான் பஸ்ல போறேன்.
அம்மா, வேற எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாதம்மா. அப்பாக்கு நீ வேணும்டா.
அப்படிலாம் நான் முடிவெடுக்க மாட்டேன்ப்பா.
அப்பா நான் உனக்காக காத்திருப்பேன். அப்பாவை ஏமாத்திராதம்மா.
நான் உங்களை ஏமாத்த மாட்டேன்ப்பா. நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
நீ இருந்துவியா? அப்பா கடையடிச்சிட்டு வரேன். உன்னை காலேஜ்ல கொண்டு போய் நான் விடுறேன்.
ஏன்பா என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்பாக்கு பயமா இருக்குமா?
நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன்ப்பா, என்னை நம்புங்க.
பஸ்ல போக கஷ்டமா இருக்கும்லாமா? கூட்டமா இருக்கும்.
முன்னாடியெல்லாம் நான் பஸ்ல தானப்பா போயிட்டு இருந்தேன். அப்பமெல்லாம் எனக்கு கஷ்டம் தெரியல. இப்போ தானே பைக்லயும் ஸ்கூட்டிலையும் போய் சுகம் கண்டுட்டேன். அதனால எனக்கு அது வேண்டாம்ப்பா, நான் பஸ்ல போய் பழகிக்கிறேன்.
சரிம்மா, பாத்து போயிட்டு வா.
நான் டீ கொண்டு வரலப்பா, எனக்கு நேரம் ஆயிட்டேன்னு நான் வந்துட்டேன்.
பரவாயில்லடா. நீ சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன்ப்பா, கிளம்புறேன்ப்பா.
சரிம்மா, அப்போ மறந்துடாதம்மா. அப்பா நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்.
சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன்,
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா. போன் எடுத்திருக்கியா?
எனக்கு எதுக்குப்பா போனு? அதான்ப்பா போன் எடுக்கல.
அப்போ வேற போன் வாங்கி தரட்டாமா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, நான் பத்திரமா போயிட்டு வரேன்.
சரிம்மா.
சினுங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன்.
திவ்யா, திவ்யா, இந்த பிள்ளை எங்க போயிட்டா? திவ்யா, கூப்பிடுறது காதுல கேட்கலையா? என்ன இந்த பிள்ளை வெளியே வராம இருக்கா? திவ்யா எங்க? குளிக்கிற சத்தமும் கேட்கல. அப்ப எங்க போயிட்டா? சரி போன் அடிச்சு கேப்போம். நேரு போனும் எங்க வச்சுட்டு போயிருக்கா? வேற எப்படி போன் பண்ணி கேட்க? இங்கதான் எங்கேயாவது இருப்பா, வெளியே போய் பாக்கேன். என்ன வெளியே கூட இல்லையே, எங்க போயிட்டா? ஸ்கூட்டி வேற எங்க நிக்கி? போன் பண்ணி கேட்கலாம்னா போனையும் வச்சுட்டு போயிட்டா. இந்த டீயை யார் கொண்டு போய் கொடுப்பா? அவ தானே வழக்கமா கொடுத்துட்டு இருந்தா. சரி, இன்னைக்கு நம்ம தான் போய் கொடுக்கணும் போல. அப்படியே அது எப்பாடின்னு சொல்லிட்டு வருவோம்.
என்ன
சொல்லு ராணி.
இந்தாங்க டீ வாங்கிக்கோங்க. எப்பவும் உங்க மாதம் கொண்டு வருவா. இன்னைக்கு அவ வீட்டுல காணும், எங்க போயிட்டாலும் தெரியல.
ஏன் உன்கிட்ட சொல்லலையாங்க?
எங்க போனான்னு தெரியல, அவனுக்குள்ளதான் இருப்பான்னு நானும் பாத்துட்டேன். போனை வச்சுட்டு போயிட்டா ஸ்கூட்டி வீட்டுல தான் நிக்கி. அக்கம் பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பான்னு நினைக்கேன். பத்மா வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கேன். என்னாலலாம் அவ வீட்டுக்கு போக முடியாது. சரி நீங்க போன் பண்ணி கேட்கலா?
அப்ப பிள்ளை போனது நீ பாக்கல?
எங்க போனா நான் என்னத்த கண்டேன்? உங்க மாமா என்கிட்ட என்ன சொல்லிட்ட போனா?
பிள்ளைய காணலன்னு சொல்லிட்டு உனக்கு பயமா இல்லையா?
அவன் எங்க போயிருப்பா? இங்கனக்குள்ளதான் எங்கேயாவது இருப்பா. அதான் பத்மா வீட்டுல இருந்தானா. செட்டி போன் பண்ணி கேப்பியாலா நீங்க?
அவ காலேஜுக்கு போயிட்டா.
காலேஜுக்கு போயிட்டாளா? என்கிட்ட சொல்லிட்டு போல.
என் பிள்ளை என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா.
காலேஜுக்கு போனான்னு சொல்றியே, ஸ்கூட்டியா எடுக்கல?
அவளுக்கு அந்த சுகம் வேண்டாமா, அதனால அவ பஸ்ல போய் பழகிக்கிறேன்னு சொல்லிட்டா.
அதான் கரைச்சல் இல்ல, பஸ்ல போனமோ வந்தமான்னு இருப்பாள்ல, யாரையும் பார்க்க மாட்டா, கண்டவனும் அவளை மறிக்க மாட்டான்.
சரிதான்.
சரி இந்தாங்க.
ஆ கொண்டா.
சரி போயிட்டு வரேன். ரம்யாக்கு காலையில சாப்பாடு கொடுக்கணும், வயிற்று பிள்ளைக்காரி பசியோட இருப்பா.
சரி சீக்கிரம் போ.
என்ன ஜிபிஎஸ் நம்ம வீட்டை தான் காட்டுது, ஏன்னு தெரியலையே. ரம்யா வாங்கம்மா. என்ன என்ன பாத்துட்டு இருக்க? திவ்யா காலேஜ் போயிட்டாலோ? அவ போயிட்டான்னு அப்பா சொன்னாவே. பெருமியாமா ஜிபிஎஸ் நம்ம வீட்டை தான் காட்டுது. போன் வீட்டுல இருந்தா வீட்டை தானே காட்டும். என்ன சொல்றீங்க? போன் எடுத்துட்டு போலையாங்க? வா எடுத்துட்டு போகல. ஏன்? போன வீட்டுல வச்சுட்டு போயிட்டா. ஸ்கூட்டி இங்க தான் நிக்கி. பஸ்ல போயிருக்கலாம் காலேஜுக்கு. உங்ககிட்ட சொல்லிட்டு போலையாங்க? நாளை இப்ப அப்பாக்கு டீ கொடுத்துட்டு வரேன். அவன் எங்க என்கிட்ட சொல்லிட்டு போனா? ஓஹோ, அப்படி போய்கிட்டு இருக்கோ கதை. என்னாச்சு? அவ போனை வேணும்னே தான் வீட்டுல வச்சுட்டு போயிருக்கா. என்ன ஜிபிஎஸ் வச்சு நம்ம கண்காணிக்கிறது அவளுக்கு தெரிஞ்சு போச்சா? இனிமே அவ கொண்டு போனா அங்க இங்க நிக்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அதனாலதான் வேணும்னே வீட்டுல வச்சுட்டு போயிருக்கா. நான் போய் பார்த்தோம்ல, ஆஃப் பண்ணி வச்சிருக்கா பாத்துக்கோங்க. பிறகு அவ குளிச்சிட்டு இருக்க நேரத்துல நான் தானே ஆன் பண்ணி வச்சுட்டு வந்தேன். எடுத்து பாத்துருப்பா ஜிபிஎஸ் ஆனா இருக்கிறத. அதான் வச்சுட்டு போயிட்டா. பாத்துக்கங்க எப்படி இருக்கா பாருங்க. நம்ம கிட்ட இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணதால இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது ஏன் ஸ்கூட்டில கூட போகலன்னு. என்னமா சொல்ல வரீங்க? அவ போன் அடிச்சானா அவன் இங்க வந்து நிப்பான், அவன் கூட்டி கொண்டு விட்டுருவான். இல்ல எங்க கூட்டிட்டு போயிருக்கானோ? நான் போனை பார்த்தனமா, யாருக்கும் போன் பண்ணலையே. அவன் தான் அவ பெறத்தால தானே அலைதான். பிறகு அவ போன் பண்ணி தான் வரணுமாங்க. அதெல்லாம் முன்னாடி வந்து நிப்பான். இவ்வளவு நாள் என்ன அவ போன் பண்ணி தான் வந்துட்டு இருந்தானாங்க. அவனும் அந்த டயத்துக்கு வந்து நின்றுவானே என்ன? அப்படிதான் இப்பவும் வந்து நிப்பானா இருக்கும். நேத்து பூரா அவ வீட்டுல தான் இருந்திருக்கா. அவனுக்கு அவ போன் பண்ணி பேசிருக்க மாட்டாளா? இந்த டயத்துக்கு வந்து நின்றுன்னா என்ன நிக்காமையா போயிருவான்? அதான் அவனுக்கு தெரியுமே எந்த டைம்னு. அப்படி கூட அவ சொல்லி வர வச்சிருக்கலாம். அது ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு என்ன வழியா இல்ல? இதுக்கு தான் அவ காலேஜ் போண்டான்னு நான் சொன்னேன். உங்க அப்பா எங்க கேட்கவே நைட்டு படுக்க போறதையும் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு இருக்கா பாத்துக்க. எக்காரணத்தை கொண்டு அவளை காலேஜ் போண்டான்னு சொல்லாதேன்னு. பாத்துக்க, இது எப்படி இருந்தாவண்ணா பிள்ளை பேர எப்படி இருப்பா? அதான் அவன் நினைச்ச மாதிரிலாம் நடந்துக்கிட்டுதா. இந்த ஜிபிஎஸ் விஷயம்லாம் என் புருஷனுக்கு தெரியாது போல. தெரிஞ்சதுன்னா சாமி ஆடிடுவாவே. நீ இங்க இருந்து கிடைச்சது போதும், நீ அங்கே வந்துரு என்னை இழுத்துட்டு போயிருவாவே. அதைய கூப்பிட்டாலும் போவாத ரம்யா, பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் போலாம். சரிம்மா.
அப்படியே உங்களை கூப்பிட வந்தாலும் அவிய தனியெல்லாம் வரக்கூடாது. அவங்க அப்பா அம்மா அந்த குடிகாரன் எல்லாரும் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுக்கப்புறம் தான் அம்மா உங்களை இங்க இருந்து விடுவேன். ஏன்னா அவிய அப்படி விட்டுட்டு போனாவ உன்னைய நடி சாமத்துல நைட்டியோட கொண்டு வந்து விட்டுட்டு போனாவ. அப்ப இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்ல ரம்யா? நம்ம என்ன அவியலோட குறைஞ்சவியலா? ஆமாமா, நம்மளும் நம்ம கெத்த காட்டணுமா? நாங்க போனதுக்கு அப்புறம் நிறைய வேலை இருக்கு, நிறைய சுத்தம் செய்ய வேண்டியிருக்கு. என் பிள்ளை பக்கத்துலலாம் அந்த குடிகாரனெல்லாம் நான் கிட்டே வர விட மாட்டேன். அவன் மூச்சு காத்து கூட என் பிள்ளை மேல படக்கூடாது. அதனால அவனை தான் முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அப்புறம் இப்ப கூடவே ஒருத்தன் புதுசா சுத்தி காலை தானே, அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த முதவி, அந்த முதவியோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விடணும். அவன் இருக்க இடத்துல என் புருஷன் இருக்கணும். நாரப்ப எங்க இருந்து வந்து எங்க கம்பெனில உள்ள நுழைஞ்சிட்டான் பாருங்களேன். அந்த பதவினா அந்த குடிகாரனை விட கீழே எம்ல பதவி. உன் புருஷன் அந்த குடிகாரனுக்கு கீழே இருந்தா நல்ல ரம்யா இருக்கும். அம்மா என்ன போட்டு பேசுறீங்க? நான் அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். கம்பெனில மட்டும் வேலை பார்த்துட்டுருவானா என்ன? துரத்திட மாட்டேன். அதுக்கு உங்க மாமனார் மாமியார் சம்மதிக்கணும்ல? அம்மா என்னம்மா தெரிஞ்சு தெரியாத மாதிரியே பேசுறீங்க? என்ன சொல்ல வரே? கடவுள் எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டா குழந்தைங்க கொடுத்துருக்காங்க, அதை வச்சு ஆட்டம் கட்டிட மாட்டேன். என் மாமியாருக்கு பிள்ளை இல்ல போதும். இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னா அது யாரால சம்மதிக்க முடியுமா? அதுக்கு பரவாயில்ல, நீ சொன்னதுக்கே நாங்க சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிதான் ரம்யா, பிள்ளைகள் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு இவங்களுக்கெல்லாம். சரி ரம்யா, அதை பிறகு பாத்துக்கிடுவோம். இப்போ என் போனை கொண்டு போகாம இருக்காளே, இப்ப என்ன பண்ண? எனக்கும் அதாம்மா யோசனையா இருக்கு. நம்ம ஒண்ணு செய்வோமா ரம்யா? சொல்லுங்கம்மா. உனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியுமா? தெரியுமே. அப்ப அவ காலேஜ் முடியிற நேரம் பார்த்து போய் நிப்போம். அவ யார் கூட வரா இல்ல யார்கிட்ட நின்னு பேசுதான்னு பாப்போம். இல்ல அவ பஸ்ல தான் வரலான்னு பாத்துட்டு வருவோம். எனக்கு அப்படி தோணதான் செய்யுது. ஆனா நான் வண்டி ஓட்ட கூடாதே. அப்ப என்ன செய்ய ரம்யா? அம்மா மட்டும் போய் பாத்துட்டு வரட்டா? அதெல்லாம் வேண்டாமா, இருங்க, அவசரப்பட வேண்டாம். இனி கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துருந்தாலான்னு பாப்போம். ஒருவேளை இன்னைக்கு லேட்டா வந்தானா நாளைக்கு அவ போன்ல ஜிபிஎஸ் ஆன் பண்ணி அவ பேக்குள்ள போட்டு விட்டுறேன். அப்படி சொல்லியோ? ஆமாமா. அப்ப சரி ரம்யா, இவ ஏன்டா காலேஜ் போறாலும் தெரியல. எனக்கு அவ படிக்கிறதுல விருப்பமே இல்ல. அந்த நாளையில இருந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இவ பன்னெண்டோட முடிச்சிருவோன்னு. அது அப்பா தான் கேட்காம கலெக்டருக்கு படிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாவ. அவிய முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஈத்தரைய காதலிச்சு இழுத்துட்டு வந்துட்டா. அவதான் காதலிச்சிட்டான்னா நானும் அவ கூட சேர்ந்து குடிக்காரன் அடிச்சிட்டேன். நானும் நம்ம என் புத்தி தெரியாம நான் எப்படி நடந்துக்கிட்டேன். சரி ரம்யா, எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போதான் நமக்கு புத்தி தெளிஞ்சிருக்கு. அதான் நம்ம நேர வழியில போகணும்னு நம்ம ரொம்ப போராடிட்டு இருக்கோம். நம்ம பேச்ச எங்க கேட்காத? இந்த சின்ன பிள்ளை வரைக்கும் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரம்யா. விடுங்கம்மா, எங்கம்மா போயிட போறாங்க? எல்லாரும் நம்ம பேச்ச கேட்டுதான் ஆகணும். முதல்ல என் புருஷனை வழிக்கு கொண்டு வரணும். எப்ப பார்த்தாலும் தம்பி தொம்பி நிட்டே இருக்காரு. கேட்கும் போது நாராசமா இருக்கு. அதை விட அவன் மூஞ்சி பார்க்கும்போது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. இரிட்டேட்டிங்கா அப்படின்னா என்ன? அவன் மூஞ்சி பார்க்க எரிச்சலா வருதுன்னு சொன்னேமா. ஆமா ரம்யா, எனக்கு அப்படிதான் இருக்கு. முதல்ல அவரை வழிக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருந்து அவரை பிரிச்சிடணும். எப்படி ரம்யா கேப்பாவே? பிள்ளைகளுக்கு முன்னாடியே தம்பி என்ன சொல்லிட்டு இருக்காவே, அது எங்க கேட்க போறாவே? பிள்ளைகள் வரதுக்கு முன்னாடி தானே தம்பி தம்பி பாவே. பிள்ளைகள் வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் பிள்ளைகள் பக்கம் தான் சாய்வாங்க. எனக்கு தெரியாதா என்ன? அன்னைக்கு தம்பிக்காக தான் சண்டை போட்டாங்க. இன்னும் ரெண்டு நாளையில வந்து நிக்காங்க எதுக்கு? என்ன பார்க்க முடியாம தானே வந்து நிக்காங்க. அதெல்லாம் என்ன காதலிக்க தான் செய்யறாங்க. அதனால நான் சொல்றதெல்லாம் அவங்க கேட்பாங்க. சொல்ற விதத்துல கொஞ்சம் சொல்லி பார்க்கணும். கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லணும். செத்தி சிரிச்சு பேசிட்டோம்னா மறந்துடுவாங்க. பிறகு என்ன அவங்க தம்பியை நினைக்க போறாங்க?
சரிதான் ரம்யா, நானும் அப்பாவை பத்தி எப்படி வச்சிருக்கேனே. நேத்தி அத்தக்காரி அப்பா கிட்ட சொல்றதுன்னு தானே சொல்லிட்டு போனா, அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டா, எனக்கு தெரியும். மவன் கஷ்டப்படுவான்னு நினைச்சு அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டா. அதான் அவ வந்து கூட ஒண்ணும் கேட்கல. ராணி நல்லா சந்தோஷமா தான் கூப்பிட்டு வந்தாவ பாத்தியா? நான் தான் தூங்கிட்டேனம்மா. கேட்கலையோ? ஆமாமா நான் தூங்கிட்டேன். அதெல்லாம் நான் சொன்ன பேச்சு கேட்டுதான் இருப்பாவே. இப்பதான் அந்த குடிகாரனை கேட்டுக்கிட்டு அடிக்கடி நீ அடிக்காவ பாத்துக்க. எனக்கு இருக்கிறதுலே ஆத்திரமே அதுதாம்மா. போய் போய் அந்த குடிகாரனுக்காக உங்களை அடிக்காங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அப்பா ஏன் இப்படி புரிஞ்சுக்காம இருக்காங்க? நல்லது எது கெட்டது எதுமா உங்களுக்கு தெரியாது? இப்பதான் மூளை மங்கி போச்சே. ஆமாமா, நேத்து இந்த கிளவி சாப்பாடு பிடிக்க தின்னுட்டாளே. நானே அவன் மனசு மாத்தணும்னு சாப்பாடு எடுத்துட்டு போனேன். இப்படி பண்றாளே, ஆணவ கொலை பண்ணிடுவானா? எதுக்கு பண்ணுவேன்? இதுக்கா? அவளை என்ன பண்ண போறேன்? என் பிள்ளை இல்லையாங்க? அந்த அளவுக்கு நீ நினைச்சிட்ட கிழவி ரொம்ப யோக்கிய மாதிரி. அவ எப்படிப்பட்டவன் நமக்கு தெரியாது பாத்தியா? அப்ப அவ பைக் வச்சு ஏத்துனது அவன் தானே? ஆமாமா, அது எப்படி இந்த கிழவிக்கு தெரிஞ்சது? அந்த கயல் ராட்டு இருக்கால, அவ சொல்லிருப்பாளா இருக்கும். ஆமா ஆமா, அந்த பிள்ளை சொல்லிருப்பா. அதான் மண்டபத்துல பார்த்தோமே, அவனு கூட தான் அலைஞ்சாளுவே. பொண்டாட்டி விட்டுட்டு இவனோட இருக்கானோ பாரு, அவனு கூட அலைதான். அவனு பொண்டாட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துட்டு அலைதானுவே. இந்த கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் அவன் பொண்டாட்டி அம்மையோட விட்டுட்டு இவனு கூட சுத்திட்டு அலைதான். ஃப்ரெண்டா அவன் பொண்டாட்டிய அவனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வரல, அவன் அம்மைக்குள்ள கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கான். அவையும் ரெண்டு பேரையும் ஒண்ணா இருக்க வச்சுட்டு இவங்க இவளோட சுத்திட்டு அலைதான். ஃப்ரெண்டா நல்ல பழக்க வழக்கம். இவங்க தான் சுத்தினானு பார்த்தா கடைசியில ஒண்ணு வந்துச்சு இரிட்டேட்டிங்கா. அது வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குரூப்பே நிறைவடைஞ்சிருக்கும் அவங்களுக்கு. வேற அவளு ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு அவங்க கூட சுத்திட்டாலே தானுவே. அவளு எங்க ரம்யா தனியா போனாலுவே, அவளு திவ்யா மனசு மாத்ததுக்குலாம் அலைஞ்சாலுவே. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி போனாலும்னு அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த குடிக்கிற பேர் தான் சொல்லியிருப்பான், ரெண்டு பேரும் போய் அவன் மனசு எப்படியாவது மாத்துங்கன்னு. இந்த பொழப்புக்குலாம் இவன் நாண்டு நின்னு சாவலாம். ஆமா ரம்யா, சரி நீ இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆமாமா எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது. சரி என்ன போய் எடுத்துட்டு வரேன். ரெண்டு பிள்ளை இல்ல, அதான் வயிறு ரொம்ப பசிச்சிட்டு போல, அதான் கேக்குதுவே. <laughs> என்ன போய் எடுத்துட்டு வரேன். சரிம்மா. இப்ப என் கையில உங்க காலையில நிக்க மாட்டேங்காங்க?
எங்க காலையில எங்க நிக்கலையோ?
யாரும் இல்ல ராமகிருஷ்ணா,
என்னதான் மணி தேடுதாங்க?
இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை.
என்ன I am very sorry, என்னை தானே தேடினீங்க?
நான் யாரையும் தேடல.
நம்பிட்டேன்.
குரு கண்ணாலே காதலை சொன்னாலே.
அத பேசினதான் கேட்டுச்சே, அதை கேட்டுட்டு தானே உள்ள வந்தேன்.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் நாணத்தை மூட.
ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. பாத்தேன் ராமகிருஷ்ணன் எனக்குள்ள மதிப்பு? ம், பார்த்தேன் பார்த்தேன். நீ எங்களுக்கு கொடுக்குற மதிப்பையும் நான் பார்த்தேன். ஏன் இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் இருந்தது உனக்கு தெரியுமா? பிறகு தெரியாம தான் வாங்கிட்டு பேசிட்டு இருக்கனா? அது சரி, எது ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன். சரி ராமகிருஷ்ணா.
கிளம்புறியா? கிளம்பணும் தான், ஆனா அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. என்ன விஷயமோ? நேத்து மச்சான் வேப்பங்குளத்துக்கு போயிட்டு வந்தாங்க. அதான் எனக்கு தெரியுமே. என்ன தெரியும்? அண்ணன் வேப்பங்குளத்துக்கு போனதுதான் தெரியும். பாட்டி சொன்னாங்களா? ஆமா கௌதம். பாட்டி வேற என்ன சொன்னாங்க? வேற ஒண்ணும் இல்லையே, மச்சான் வந்தாங்கிற விஷயம் மட்டும் தான் பாட்டி சொல்லியிருக்காங்க. வேற எதுவும் உனக்கு தெரியாது, வேற எதுவும் பாட்டி சொல்லல. வேற அங்க என்ன இருக்கு? ராமகிருஷ்ணா, என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா? நான் என்ன உன்கிட்ட மறைக்க போறேன்? வெறும் மச்சான் வந்தாங்கிற நியூஸ் மட்டும் எதுக்குடா உன்கிட்ட சொல்ல போறாங்க? ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க உன்கிட்ட போன் பண்ணி சொல்லுவாங்க. இல்லையே, நார்மலாவும் பாட்டி பேசுவாளே. சரி ராமகிருஷ்ணா, நேத்து மச்சான் பெரியப்பாவை கொண்டு போய் விட போகும்போது பாட்டி கடையில இருந்து அழுதுட்டு இருந்தாங்களாம். அதை மச்சான் பாத்திருக்காங்க, என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனா பாட்டி எதுவும் சொல்லலையாம். அதான் உன்கிட்ட கேட்டு வர சொன்னாங்க. நீ எதுவும் இல்லைன்னு சொல்ற. சரி சந்தோஷம், ஒண்ணுமே இல்லைன்னா சந்தோஷம் தான். நான் எதுக்கு கேட்டோம்னா திவ்யாக்கு எதுவும் பிரச்சனையோன்னு மாப்பிள்ள பயப்படுறான். பிரச்சனை தான் கௌதம். என்ன பிரச்சனை? எனக்கு தெரியும் நீ ஆரம்பத்துல இருந்தே மறைக்க தான் செய்யறேன்னு. சொல்லு ராமகிருஷ்ணா, என்ன பிரச்சனை? சொல்றேன்டா. இதெல்லாம் இந்த கௌதம் அங்க நடந்திருக்கு. உண்மையிலேயே திவ்யாவை அவங்க தான் பெத்தாங்களா? இப்படி எல்லாம் பேசிருக்காங்க. இதை நான் எப்படி மச்சான் கிட்ட சொல்லுவேன்? இதை சொல்லிடாதடா, அப்புறம் அண்ணன் வருத்தப்படுவாங்க. என்னை கேட்டுட்டு வர சொன்னதே அவங்க தானே. என்னால எப்படி இதை சொல்லாம இருக்க முடியும்? எனக்கு தெரியும் அவங்க இதை கேட்டா வருத்தப்படுவாங்கன்னு. ஆனா நான் போனதும் அதானே கேட்பாங்க. எதையாவது சொல்லி சமாளிச்சிரு. ஆனா இதை சொல்லாத கௌதம். எப்படி ராமகிருஷ்ணா? பாக்குறேன்டா, ஆனா கஷ்டம் தான். ஏன்னா அவங்க மூணு பேரும் என் வாயிலிருந்து எப்படியாவது வாங்கிருவாங்க. இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன். சரி கௌதம், நான் இத்தனைக்கு பெரியப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லி தான் விட்டுட்டு வந்தேன். தப்பா நினைச்சிடாம அதை அவங்க கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் அவங்க அதே தான் சொல்றாங்க. எப்படி ராமகிருஷ்ணா, நம்ம இத்தனை பேர் சொல்றோம் அதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறாங்க. அவ ஒருத்தி சொல்றது உண்மைன்னு நினைக்கிறாங்க.
அண்ணன் அவசரப்பட்டு ரம்யாக்காவை அங்க கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதான் இப்ப தப்பாய் போச்சு. வினோத்தை நினைச்சாங்க, ஆனா திவ்யாவை நினைக்காம விட்டுட்டாங்களே.
அவளை கொண்டு போய் அங்க விட்டதுக்கு அப்புறம் தான் மச்சானே யோசிக்கிறாங்க, நம்ம தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு. இத்தனைக்கும் நேற்று சொல்லதான் செஞ்சிருக்காங்க, அவளை திரும்பவும் கூட்டிட்டு போயிருந்தான் அப்படின்னு. பெரியப்பா தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம். மாப்பிள்ளை தான் ரொம்ப ஃபீல் பண்றான், பயப்படுறான். அவனாலதான் எல்லா பிரச்சனையும் நினைச்சு நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சாலே எனக்கு பாவமா இருக்கு. நாங்க எல்லாரும் அவன் பக்கத்துல இருந்துமே அவன் அதே தான் சொல்லிட்டு இருக்கான். திவ்யா பக்கத்துல யாருமே இல்ல ஆறுதல் சொல்ல. எவன் தான் நினைச்சிருக்காளே, பயமெல்லாம் இருக்கு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் தெரியல ராமகிருஷ்ணா. நம்ம என்ன செய்யலாம்னு பாக்கலாம். சரி கௌதம், சரி அப்ப நான் கிளம்புறேன். சரிடா, எல்லாரும் இருந்து போயிட்டு வரேன்.
சரி கௌதம். அந்த பிள்ளை என்ன என்னெல்லாம் பண்ண போறாவ கையில? கூடிய சீக்கிரத்துல அனுப்பிடுவா போலயே. ஏன் வந்தேன்னு நினைக்கும் போது ரொம்ப பாவமா இருக்கு. அந்த அத்தைக்கு என்னதான் ஆச்சாம்? பிள்ளை யாராவது இப்படி பேசுவாங்களா? இதுக்கு எங்க வீட்லயே பரவாயில்ல போலயே. அவ வந்த அன்னைக்கு எப்படியா இருந்தாவே? அப்ப எல்லாமே நடிப்பு தானா? அதெல்லாம் இல்ல சக்தி, அவங்கள நல்லவங்க தான். எல்லாம் ரம்யா குடுக்கற கீ தான். வினோத்து பிடிக்கலன்னு உடனே இப்படி எல்லாம் பண்றா. சரி கையில, அவதான் சொல்றானா இந்த அத்தைக்கு எங்க போச்சு புத்தி? தான் பிள்ளை போய் கஷ்டப்படுத்துறாங்க. இவ வினோத்தோட வீட்டுல இருந்திருக்காளா சக்தி, அதனால இவளுக்கு தான் எல்லாம் தெரியுமா? இவ வினோத்தோட வீட்டுல தானே இருந்திருக்கா, அவ வினோத் கூட இருந்திருக்காளே. அதான் சக்தி, அவ ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? எனக்கு உங்க எல்லாரையும் விட அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியலையே. ஏன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? சொன்னா அவ்வளவு ஏன் பேச போறாளுவ? சரிதான் கையில, ஆனா அவ சொல்லாதது ஏன்னு எனக்கு தெரியும். ஏன் பிள்ளை கொண்டு வாழ்வ.
என்ன கையில சொல்ற? ஆமா சக்தி, அவ மட்டும் அப்படி சொன்னாலோ அவ உயிரோட இருக்க மாட்டா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை கொன்றுவாங்க. வினோத் வேணும்னு கேட்டுருவியோ அப்படின்னு அவளை பத்தி கேட்டிருக்காங்க. நீ சொல்லு சக்தி, இவங்க கொல்ல மாட்டாங்களா? திவ்யா ரொம்ப பாவம் சக்தி. அவ என்ன பண்ண போறாளோன்னு நினைச்சு தினம் தினம் நம்ம பயத்துல இருக்கோம். வினோத் அப்படிதான் இருக்கான். அப்ப சித்தப்பா பக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாரும் பயந்துகிட்டு அவங்கள எதுவும் ஏத்து பேச முடியாம இருக்கும். நம்ம வேணும்னு திவ்யா கிட்ட பேசி பாப்போமா? அவ தான் காலேஜுக்கு போறாதானே. ஜிபி சுவிட்ச் செக் பண்ற ஆளுக்கு நம்ம கிட்ட அவளை நிக்க விட்டுருவாங்களா? என்ன கையில பண்ண போறோம் தெரியல சக்தி. அவங்க வீட்டுக்கு போய் பேசலாம்ல? மண்டபத்திலே அவளை நம்ம கூட பேச விடலையா? வீட்டுல போனா மட்டும் என்ன பேச விட்டுருவாங்க? சிவண்ண வந்ததுக்கு வாணி கேட்டதுக்கே ஏன் ரூம் விட்டு வெளியே வந்தேன்னு கேட்டிருக்காங்க. நம்ம கூட பேச அனுமதிச்சிருவாங்களா? இல்ல நம்மளதான் அந்த ரூம்குள்ள போடுவாங்களா? முடியாது சக்தி. அப்ப நம்ம எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்கணுமா? என்ன செய்ய, வேற வழி இல்ல சக்தி. பெரிய டாக்டர் வராங்க, என்ன நல்லா கேளுங்க.
சரி ராஜேஸ்வரி. டாக்டர், என் பையன் இப்ப எப்படி இருக்கான்? உங்க பையன் இப்ப நல்லா இருக்கான்னு என்னால சொல்ல முடியாது. அவன் உயிரோட இருக்கான், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
என்ன இப்படி சொல்றாங்க? எனக்கு உத்த பிள்ளை, என் பிள்ளை இப்படி கிடக்கானே, எப்படியாவது அவனை குணமாக்குங்க. என் பிள்ளை எனக்கு பழைய மாதிரியே திரும்பி வேணும்.
அவனை குணமாக்குறதா எங்களோட வேலை, அதனால அதை நாங்க பாத்துக்கிறோம். ஆனா உங்க பையனுக்கு இப்படி எப்படி அடிபட்டுச்சு? கீழே விழுந்துட்டான். என்ன சொல்றீங்க சார்? உண்மையிலேயே அவன் கீழே தான் விழுந்தானா? இல்ல யாரும் அவனை அடிச்சிட்டாங்களா? என்ன அவன் முகத்துல இருக்க காயம்லாம் கல்லால தான் அடிபட்டிருக்கு. அவன் தான் தெரியாம கல்லுல போயிடிச்சிட்டான். அதுக்கு இப்படியா? தெரியாம இடிபடும் போது அது எப்படி டாக்டர் நம்மளால சொல்ல முடியும்? டாக்டர் கிட்ட எதையும் மறைக்க கூடாது. நீங்க எதுனாலும் என்கிட்ட உண்மையை பேசுங்க. டாக்டர், எங்களுக்கு தெரியாது. சரி, அதுக்கு மேல உங்க இஷ்டம். ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு தான் இருக்கும். அவன் உடனே என்னால குணப்படுத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் அவன் குணமாகும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பையன் முழுசா குணமாகணும், அதான் எங்களுக்கு வேணும். எனக்கு தெரியும் ஈஸ்வரன் சார், உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் தம்பியோட கையிலயும் அடிபட்டிருக்கு, விரல்ல உடைஞ்சிருக்கு. அவன் கீழே விழும்போது கையை ஊனிருப்பானா இருக்கும், அதான் உடைஞ்சிருக்குமா இருக்கும். வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது அவனை சரி பண்ணுங்க. அவனுக்கு கல்யாணம் இருக்கு. ஈஸ்வரன் சார், என்ன இப்படி பேசுறீங்க? இப்போதைக்கு அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. முதல்ல அவன் குணமாகணும், அது மட்டும் யோசிச்சா போதும். சரி டாக்டர், அப்புறமா என் கேபினுக்கு வாங்க. சரி டாக்டர்.
எங்க பையனை பார்க்கலாமா?
சாரி மேடம், அவன் இப்ப பார்க்க முடியாது. ஏன்னா அவன் ஐசியூல இருக்கான். கண் முழிச்சதை நாங்க சொல்றோம், நீங்க எப்ப போய் பார்க்கலாம். அப்படியே அவங்க கண் முழிச்சாலும் அவங்க பேச மாட்டாங்க.
அப்ப எப்ப பேசுவான்?
கொஞ்சம் நாள் ஆகும். சரி, நான் போயிட்டு வரேன். சரி டாக்டர்.
கேட்டியலா? எப்படி சொல்லிட்டு போறான்னு கேட்டியலா? என் பிள்ளை அடிச்சது அவனாதான் இருக்கும். பொண்ணு நான் கேட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, பேர் எதுக்கு அடிச்சான்? என் பிள்ளைய அடிச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடக்கூடாது. என் பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆக்கணும் அவனை, அவனையும் இப்படிதான் பண்ணணும். அவனை காணாம ஆக்கணும்.
ராஜேஸ்வரி, கத்தாத கத்தாத. எனக்கும் தெரியும் அவன் தான் இப்படி பண்ணிருக்கான்னு எனக்கும் தெரியும். நீ கத்தி ஊருக்கே காட்டி கொடுத்தியோ, அவனெல்லாம் சத்தமே இல்லாம சங்க இருக்கணும்.
இந்த மாதிரி துரோகிகள் எல்லாம் நான் இருக்க விட மாட்டேன். நான் பாத்துக்கிறேன். மத்தியானம் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான், சாயங்காலம் இவனை அடிச்சு போட்டிருக்கான். எனக்கு எதுவும் தெரியாது, நான் இதை பத்தி அவன் கிட்ட கேட்க மாட்டேன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். எனக்கு தெரியாத இதை யார் பண்ணிருப்பான்னு? அவன் தான் பண்ணிருக்கான். அவன் பேச்சுல ஒரு திமிரு இருந்துச்சு, அதனால நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு போங்க.
ராஜேஸ்வரி, அவசரப்படாத. அந்த ஊர் ஒரு மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அந்த திமிருல தான் அவன் அன்னைக்கு பேசிட்டு போனான். அதுக்கு அவனை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படிதான் டீல் பண்ணணும். அவன் என்னை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்டு இருக்கான். என் பிள்ளை மேல கை வச்சா அவனுக்கு என்ன நடக்கும்னு நான் காமிக்கிறேன்.
அவனை காண வச்சிருங்க. என் பிள்ளைய பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, அவன் இப்படி பேசாம கிடக்கானே.
அழாத, எதையும் நினைச்சு பயப்படாத. நம்ம பிள்ளை திரும்ப பழைய மாதிரி வருவான்.
அதுக்கு அவன் இருக்க கூடாது. அவன் பிள்ளை நம்ம வீட்ல வந்து சேவை செய்யணும். நம்ம வீட்ல அவன் வேலைக்காரியா இருக்கணும். என் பிள்ளை இப்படி ஆக்குறதுக்காக நான் தினம் தினம் சித்திரவதை பண்ணணும்.
சரி ராஜேஸ்வரி, ஆத்திரத்தை எல்லாத்தையும் மனசுக்குள்ளே அடக்கி வச்சுக்க. நான் போயிட்டு வரேன், பிள்ளைய பாத்துக்க.
சரிங்க. யாரும் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்காங்க, யாருன்னு தெரியலையே. இவரை பார்க்க அந்த பையன் ஜாட மாதிரி தான் இருக்கு. எந்த பையன்? ஆமா, உனக்கு தெரியாது.
அக்கா,
ஏ போகாத. ஏ சும்மா இரு பிச்சு. அவர் என்னமோ கேட்கறதுக்கு கூப்பிடுதாரு. நீ போகாத, அவர் பார்க்கறதுக்கே பயமா இருக்கு, போகாத. ஏ போ பிச்சு.
அக்கா, இங்க ராஜன் ஒரு தம்பி கடை வச்சிருக்காங்கல்ல, அவங்க எங்க இருக்காங்க?
என்ன தம்பி? அவன் கடை என்னதான் இருக்கு,
ஓ, இதான் உங்க கடையா? அடைச்சு கிடக்கு.
சாப்பிட போயிருப்பான்.
சரி, கடை எங்க இருக்கு, வீடு எங்க இருக்கோ?
அது ஏ எசிக்கி சொல்லாத, அது உள்ள தள்ளி இருக்கு. வெளியே இருந்தெல்லாம் ஊருக்குள்ள போக முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் போங்க.
தெரிஞ்சதே ராஜா தானே?
அப்ப முதல்ல அவனை போன் பண்ணி வர வைங்க, அதுக்கப்புறம் அவன் வந்து கூட்டிட்டு போவான்.
நீங்க ஏன் பயப்படுறீங்க? வெளியில உள்ள வரக்கூடாதா? நாங்க எவ்வளவு கௌரவமானவங்க தெரியுமா?
எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான், வெளியே எங்க உள்ள வரக்கூடாது. அது யார வேணாலும் இருந்துட்டு போறாங்க, வெளியில தான் நிக்கணும். அப்படியே சொந்தக்காரங்க வந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கூட்டிட்டு போனா தான் உள்ள போக முடியும். ஆனா நீங்க எப்படி இவ்வளவு தூரம் வந்தீங்க?
என்னக்கா எப்படி பேசிய? என் ஃப்ரெண்டு பார்க்க போறதுக்கு அவனை போன் பண்ணி கூப்பிட்டு தான் போகணும்னா என்னக்கா அர்த்தம்? அது எப்படி என்னால அப்படி பண்ண முடியும்?
ரெண்டுன்னு சொல்லுதியே, அவன் கடை எதுன்னே தெரியல. வேற எப்படி உங்களை நம்பி நாங்க உள்ள விடுவோம்?
கிழட்டு முண்டங்களோ, கிழவிக்கு கூட இப்படி பேசுறாங்களே இந்த ஊர்ல. அக்கா, என்னக்கா பேசிய? அப்ப சம்மந்தம் கேட்க போனோம்னா உள்ள எப்படிக்கா வருவாங்க?
நிறைய பேர் இப்படிதான் சொல்லாம உள்ள போயிருவாங்க. பிறகு அடிபட்டு அங்க இருந்து வருவாங்க.
சம்மந்தம் காங்க போறவங்களும் இப்படி பேசுறீங்களாக்கா?
நீங்க யார சம்பந்தம் காங்க போறீங்க? அந்த பிள்ளைக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் பேசி முடிச்சாச்சே.
அந்த பிள்ளைலக்கா.
அதுக்கு இளைய பிள்ளை சின்ன பிள்ளையாச்சே.
ஏக்கா, ராஜா கிட்ட எனக்கு கொஞ்சம் பேசணும்க்கா.
போன் பண்ணி வர வச்சு ஊருக்குள்ள போங்க.
சரிக்கா, நீங்க சொல்ற மாதிரியே செய்றேன்.
பாத்தியா பிச்சு? ஆமா எசிக்கி, எப்படிலாம் மாத்தி மாத்தி பேசுறான் பாரு.
ஏ பிச்சி, சொல்லி சொல்லி கேட்காம போயிட்டானே. ஆமா இசக்கி, என்ன பண்ண போறோம்? உள்ள வேற ஒருத்தன் இருந்தான், ரவுடி பையில மாதிரி இருக்கானோ, ராஜா தேடி வர வந்திருக்கான். என்ன பிச்சி பண்ண? ஊருக்குள்ள போய் ஆட்களை கூட்டிட்டு வரும் வா, பயமா இருக்கே. சரி பிச்சி, சீக்கிரமா போவோம் வா.
வா உள்ள போவோம். சரி அண்ணாச்சி. ராஜா, ஏ ராஜா,
அண்ணாச்சி நீங்களா?
என்ன ராஜா எதுவும் தெரியாத மாதிரி பேசுற?
என்ன அண்ணாச்சி பேசுறிய? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
உனக்கு எப்படிடா புரியும்? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் பிள்ளை மேல கை வச்சிருப்ப?
என்ன அண்ணாச்சி பேசுறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
உனக்கு இப்ப என்ன தாண்டா புரியும்? என் பிள்ளை மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன பத்தி யோசிச்சிருக்கணும்.
நீங்க எதுக்காக என்கிட்ட வந்து இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
அன்னைக்கு மத்தியானம் தான் என் பிள்ளைய பத்தி ஆவலத்தை சொல்லிட்டு போனேன். அன்னைக்கு சாயங்காலமே நீ என் பிள்ளைய செதைச்சு வச்சிருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம் நீ என் பிள்ளை மேல கை வச்சிருக்க?
என்ன அண்ணாச்சி பேசுறீங்க? நான் அப்படிலாம் பண்ணலையே.
ஏய் சங்கர்த்துருவேன். யார்கிட்ட பேசுறேன்?